தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் வந்தாலே தமிழ்நாட்டில் கொண்டாட்டம் தான். அது இடைத்தேர்தல் வந்து ஆகப்பெரும் கொண்டாட்டமாக மாறிடுது. ஒரு தேர்தல் வந்தால் ஒரு அரசியல் கட்சிகள் தாங்கள் செய்த ஆண்ட கட்சிகளாக இருந்தால் நல்ல காரியங்களை சொல்லி, அல்லது நாங்க இந்த மாதிரி தண்ணி கொடுத்துருக்கோம், மருத்துவம் கொடுத்துருக்கோம், தூய குடிநீர் கொடுத்துருக்கோம், பிள்ளைகளை படித்து வந்தோடனே வேலை கொடுத்துருக்கோம், சாராயம் இல்லாத ஒரு சமநிலை வாழ்க்கை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பேசி வாக்கு கேட்டு தேர்தலில் எதிர்கொள்ளணும். அதுக்கு பேர் தான் ஜனநாயகம். ஆனா தமிழ் இங்க விக்கிரவாண்டியில அப்படித்தான் நடக்குதா? எல்லாரையும் வரிசையா கூட்டம் வந்து ஒரு டென்ட் போட்டு உட்கார வச்சுட்டு கையில ஒரு துண்டு சீட்டு, அதுல 500 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு டோக்கன். அது அந்த டோக்கனுக்கு தான் இங்க வாக்கு, அந்த டோக்கன் தான் இங்க அரசியல், அந்த டோக்கன் தான் கள்ள சாராயத்தை ஒழிக்கும், அந்த டோக்கன் தான் நமக்கு கல்வியை தரும், அந்த டோக்கன் தான் நம்ம பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு தரும், அந்த டோக்கன் தான் நமக்கு பாதுகாப்பு தரும், அந்த டோக்கன் தான் நமக்கு சாலையை தரும், அந்த டோக்கன் தான் நமக்கு குடிநீரை தரும், அந்த டோக்கன் தான் நமக்கு நல்ல கல்வியை தரும். அப்படியா? அப்படிதான் இங்க அரசியலா? இங்க அரசியல் என்னவாக இருக்கிறது? இங்க நிற்கக்கூடியவர்களை பார்த்து கேட்கிற உங்களுக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க நல்ல ஆட்சியில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நல்ல ஆட்சியில வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு எதுக்கு காசு கொடுக்கணும்? எதுக்கு குவார்டர் கொடுக்கணும்? எதுக்கு கோழி பிரியாணி கொடுக்கணும்? எதுக்கு கூட்டு வச்சு சாதகம் பார்க்கணும்? எதற்கென்று என்னைக்காவது ஆட்சியாளர்கள், இதே வார்டு மெம்பர், இதே கவுன்சிலர், இதே சட்டமன்ற உறுப்பினர் உங்க பகுதிக்கு வந்து ஒரு நோட்டு புஸ்தகத்தை எடுத்து வந்து, வாங்கம்மா உங்க வீட்டுல எத்தனை பேர் படிச்ச பிள்ளைங்க இருக்காங்க, வேலை இருக்கு தர்றோம்னு பேசியிருக்காங்களா? உங்க தெருவுல மின் விளக்கு எரியல பேசிருக்காங்களா? இந்த 500 ரூபா 1000 ரூபாய் எத்தனை குழுக்கடன் அடைச்சிரும்? எத்தனை குழுக்கடன் அடைச்சிரும்? மக்கள் நாம் மாறாம இந்த அரசியல மாற்றம் ஒருபோது நிகழாது. முதல்ல நாம மாறணும், மாற்றம் நம்மளிருந்து தொடங்கணும். எத்தனை ஆண்டு காலத்துக்கு இப்படியே இருக்க போறீங்க? நீங்க பண்ண தவறு தான் நாங்க வந்து நீங்க நின்று கத்திச்சாகிறோம். நீங்க சரியா இருந்திருந்தா நாங்க இங்க வந்து நிக்கிறோம், ஒரு கட்சி அமைக்கிறோம். இருந்திருக்கவே இருந்திருக்காது. தமிழ்நாட்டுல தமிழனுக்கான ஒரு அரசியல் இல்லை இது வரைக்கும். இப்பக்கள்ல ஒரு தமிழன் கூட தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தகுதியற்றவனா போயிட்டான், அறிவற்ற ஆற்றலற்றவனா போயிட்டான். விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருச்சு. இந்த பரந்தூர் விமான நிலையத்துல போராடி கொண்டிருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்க ஒரு பக்கம் இலங்கையில கடற்படை கைது செஞ்சுட்டு அடிக்கிறான், இங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க வைத்தறிச்சல் எல்லாம் கொட்டிட்டு கள்ளக்குறிச்சியில 75 பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. என்னனால? கள்ளச்சாராய விற்பனையினால. நாமளும் வேற யாருக்கு ஓட்டு போடல, இன்னொரு சாராய வியாபாரிக்கு தான் ஓட்டு போடுவதற்கு வரிசையில வந்து நிக்கிறோம். யாருக்கு உங்கள் வாக்குன்னு முடிவு செய்யுங்க. நல்ல கல்வி, தூய குடிநீர், நல்ல மருத்துவம், படித்தவர்களுக்கு வேலை, விவசாயம் பாதுகாக்கப்படும் என்று நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி அனைவருக்கும் வேலை என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய மருத்துவர் அபிநயாவுக்கு உங்கள் வாக்கா? மீண்டும் மீண்டும் அவர்களுக்கே வாக்கு செலுத்தி ஒரு சாராய வியாபாரிக்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்கள் வாக்கா நீங்க முடிவு செய்யுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. 6 வயசு குழந்தையிலிருந்து 60 வயசு பெண்கள் வரைக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. கொடுத்துருமா நீதி? இது வரைக்கும் கொடுத்திருக்கிறதா? மீண்டும் மீண்டும் இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துறீங்க. காசு மனுஷனுக்கு அவசியம்தான், தேவைதான். ஆனால் காசே மனிதனுக்கு அத்தியாவசியம் கிடையாது. அதை புரிந்து கொள்ளணும். நீங்க நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு, கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கேட்டு பாருங்களேன். எங்களுக்கு இந்த 500 ரூபாய் வேணும், என் புள்ள படிச்சுட்டு வீட்டுல இருக்கிறான், அவனுக்கு ஒரு வேலை கொடு, வாங்கி பாருங்க பார்ப்போம். திமுகவினுடைய கட்சிக்காரர் மகனாவே இருக்கட்டுமே, காசு கொடுக்காம உங்க சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஒரு வேலை வாங்கிட்டு வாங்க பார்ப்போம். இந்த தேர்தல் அப்ப உழைக்கக்கூடிய என் சித்தப்பா பெரிய பழம் பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு.
பாவமா இருக்கு இந்த நகர செயலாளர், கிளை செயலாளர் அவங்க எல்லாம் பார்த்தோம். இந்த நேரம் மட்டும்தான் அவங்களால அதை சம்பாதிச்சுக்க முடியும். தேர்தல் வேலை பார்த்தா அவ்வளவு காசு. ஏன்னா அவர் பிள்ளைக்கே போய் ஒரு சீட்டு கேட்டாலோ ஒரு வேலை கேட்டாலோ 5 லட்சம் வாங்குறோம், நீங்க கட்சிக்காரன்னு சொல்லிட்டீங்க, உழைச்சிருப்பீங்க, ஒரு 1 லட்ச ரூபா கம்மி பண்ணிட்டு 4 லட்ச ரூபா கொடுக்க, இதுதான் யதார்த்தம். ஆமாவா இல்லையா? உங்க பிள்ளைகளுக்கும் சேர்த்து சரியான அரசியலை பண்ணணும் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். உங்க கட்சிக்கு வேலை பாருங்க, தாராளமா பாருங்க. ஏன்னா அப்புறம் பார்த்துட்டு இருப்பாங்க, இவங்க எல்லாம் வேலை செய்யலன்னு பொறுப்பை விட்டு தூக்கிடுவாங்க. ஏன்னா இந்த பொறுப்பு தான் ராஜராஜ சோழன் இருந்தார் பாருங்க, அவர் அரசவையில் இருக்கக்கூடிய பொறுப்பு. இந்த பொறுப்பை விட்டோம்னா ஒண்ணுமே நடக்காது, பட்னி கிடந்து சாவான் தமிழ்நாடு தலைகீழ போயிரும். அதனால ஒரு முறை உங்கள் மனசாட்சி நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்த தீர்மானம் பண்ணி மைக்கு சின்னம் ஓட்டு பெட்டியில 2வது இடத்துல இருக்கு. ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர் புள்ள நிக்கிறாங்க. அவங்க நினைச்சா தனியா ஒரு கிளினிக் வச்சுட்டு மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம். அதை விட்டுட்டு சமூகத்தை சீரமைக்காது, எந்த மருத்துவமும் இந்த மக்களுக்கு செல்லாதுன்னு உங்கள் வீட்டு பிள்ளையா நிக்கிறாங்க. வாக்கு பெட்டியில 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னத்துக்கு செலுத்துகின்ற வாக்கு நாளை தலைமுறையை காக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அம்மா, இவ்வளவு விஷயத்தையும் கேட்டுட்டு திரும்பவும் அநீதி பக்கம் நிக்க போறீங்களா, இல்ல நியாயத்து பக்கமும் இனமானம் பக்கமும் நிக்க போறீங்களா? பணநாயகம் வெல்லணுமா ஜனநாயகம் வெல்லணுமான்றத ஒரு நிமிடம் சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கம்மா. அப்படி என்ன எங்க கிட்ட இல்ல? அவங்க கொடுக்கக்கூடிய காசு மட்டும்தாம்மா இல்ல, மத்த எல்லாம் ஆக சிறந்த கொள்கைகள் இருக்கு, கோட்பாடுகள் இருக்கு. இதை பார்த்து ஒரு நாள் தான் வாக்கு செலுத்துங்களேன். காசு வாங்கிக்கோங்க, நம்ம வீட்டு காசு தானே, நம்மளுடைய வரி பணம் தானே, வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை அதை 100 நாள் காசுன்னு நினைச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை ஒரு நல்ல பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. 20க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் ஆண்களாக நிற்கிறார்கள் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில. ஒரே ஒரு பெண் வேட்பாளர், அது நான் மட்டும்தான். இந்த கட்சி மட்டும்தான் வாய்ப்பு கொடுத்திருக்கு, நாம் தமிழர் கட்சி. ஒரே ஒரு உறுதி அளிக்கிறோமா, அந்த ஒண்ணுத்துக்காகவாது எனக்கு வாக்கு செலுத்துங்க. என்ன தெரியுமா, மொத்த விக்கிரவாண்டியிலேயே ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுறேன், ஒழிச்சு காட்டுறேன். வீதிக்கு வீதி டாஸ்மார்க் பிள்ளைங்களோட புத்தகங்கள்ல தேடி எடுக்கிறாங்க, கஞ்சா கிடைக்குமா, ஏதாவது பொட்டலம் கிடைக்குமான்னு. அப்படிப்பட்ட சமூகமா மாறிடுச்சு. இந்த பிள்ளை நாளைக்கு வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்னு சிந்திச்சு செயல்படுங்கம்மா. பெண்களாகிய நம்மளே பெண்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கலன்னா வேற யாருமா கொடுப்பா? ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். இளைய தலைமுறை பிள்ளைகள் எல்லாம் இப்படி கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்கீங்களே, பாக்குறதுக்கே மனசு வேகுது. ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த மாதிரி கையேந்த வைக்க மாட்டோமா நாங்க? சுயமரியாதையோட தன்மானத்தோட நாங்க வாழ வைக்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. வேட்பாளராகிய நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் தான்மா உங்களோட எம்எல்ஏ கேண்டிடேட்டு. என் முகத்தை பாருங்க, ஒரு ஓட்டு போடுங்க. மைக் சின்னத்துல, வாக்கு பெட்டியில முதல் பெட்டியில ரெண்டாவது இருக்கக்கூடிய சின்னத்துல, மைக் சின்னத்துல உங்க ஓட்டை போடுங்க. மத்தவங்களுக்காக ஓட்டு போட்டது போதும், உங்க வீட்டு பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடணும்னு நினைச்சீங்கன்னா, அடுத்த தலைமுறை உண்மையாவே வாழணும்னு நினைச்சீங்கன்னா மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க. இல்ல உங்களை மாதிரியே அவங்க வாழ்க்கையும் இப்படிதான் நிக்கணும், இதுவே போதும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மத்த சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா.
ஏம்மா, உதயசூரியன் வேட்பாளரை பார்த்திருக்கீங்களா கண்ணால? வேட்பாளர் அதுவும் பேசுவாரு அவங்க கிட்ட இந்த மாதிரிலாம். என்ன பேசுவாரு? 1000 ரூபாய் கொடுத்தோம் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க, இலவச பஸ் கொடுத்தோம் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. ஆனா அவங்க அமைச்சரே என்ன சொல்லுவாரு? ஓசியில போற ஓசி. இதெல்லாம் கேவலமா நமக்கு? பஸ் விட்டதும் இல்லாம கேவலப்படுத்துறாங்க, பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய கட்சி தான் இந்த திராவிட மாடல். மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை செலுத்தி உங்கள் எதிர்கால தலைமுறையினரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு வாய்ப்பை தாருங்கள். இடைத்தேர்தல் அதுவுமா எங்க இருந்து தான் இத்தனை காரை பிடிச்சிக்கிட்டு வரீங்கன்னே தெரியலண்ணா. எங்களுக்கு இந்த வண்டி கூட கிடைக்க மாட்டேங்குது.
பாருங்க, கையில ஒரு துண்டு வெள்ளை சீட்டு, அதுல இவ்வளவு தொகை. இதுதான் இங்க இருக்கக்கூடிய தேர்தல் அரசியலா? ஆண்ட கட்சிகள் 35 ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்குன்னா உண்மையிலேயே நல்ல தண்ணி, தூய மருத்துவம், நல்ல கல்வி இதெல்லாம் கொடுத்திருந்தா எதுக்கு துண்டு சீட்டு போடணும், எதுக்கு இப்படி ஒரு கொட்டாய் போடணும், எதுக்கு கூட்டு வச்சு ஓட்டுவாங்க? ஏங்க நல்லதை சொல்லி நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கோம், சொல்லவே தேவையில்லை. ஐயா காமராசர் அவர்கள் சொன்னது மாதிரி இந்த சாலை யார் போட்டது? நாங்க தானே போட்டோம். இந்த பள்ளிக்கூடம் என் பிள்ளைங்க தானே போய் படிக்குது, அப்ப அவங்களுக்கே தெரியும்ல எதுக்கு விளம்பரம் அப்படின்னு சொன்னது மாதிரி இருந்திருக்கணும். இல்ல மாடல்னு வேற சொல்றாங்க, திராவிட மாடல்னு. இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கெல்லாம் என்ன பலன்? இப்ப போகக்கூடிய உண்மையிலே ஒரு சாராய வியாபாரிக்கு துணை போறதா தானே அர்த்தம். இப்ப அதைத்தான் எதிர்பார்க்குதா, அதைத்தான் விக்கிரவாண்டி மக்கள் எதிர்பார்க்கிறாங்களான்ற கேள்வி இருக்கா இல்லையா? என்னைக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும், யார் கூட நாம நிக்கிறோன்ற விழிப்புணர்வு வரணும். அது வராத வரைக்கும் இந்த வெள்ளை காகிதம் தான் உங்க கையில வரும். அதிகபட்சமா 5000 ரூபாய் கூட கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போமே ஓட்டுக்கு. எத்தனை குழு லோன் கட்டுவீங்க அந்த 5000 ரூபாய் வாங்கி? ஒரு ஒரு ஆள் 2ல இருந்து 7 வரை குழு வரைக்கும் எடுத்து வச்சிருக்கீங்க. 5000 ரூபாய் வாங்கி பிள்ளைய படிக்க வைப்பீங்களா? குழு கடன் கட்டுவீங்களா? தினசரி வீட்டு ஆண்களுக்கு சாராயத்துக்கு பணம் கொடுப்பீங்களா? அல்லது வீட்டு செலவுகளை பார்ப்பீங்களா? பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவீங்களா? நகை நட்டு எடுப்பீங்களா? தொழில் வாய்ப்பு ஏற்படுத்துவீங்களா? என்ன பண்ணுவீங்க? எதுவும் பண்ண முடியாது. ஒரு நாள் கிடைக்கிற இந்த 5000 ரூபாய்க்காக இல்ல 1000 ரூபாய்க்காக 5 வருட காலத்தை அடமானம் வச்சுறாங்க. உங்கள் பிள்ளைகள் நல்லபடியா இருக்கணுன்றதுக்காகத்தான் நாங்க சொல்றோம், வாக்கு பெட்டியில 2ஆம் நம்பர். இது வரைக்கும் நாம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சிந்திச்சு பெண்களுக்கான வாழ்வாதாரத்தை தரக்கூடிய வாழ்ற.